அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் எட்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை, சுவாதி நட்சத்திரம். பலருக்கு ஒரு குழப்பம், அஷ்டமாதிபன் எந்த ரூபத்தில் வந்தாலும் கெடுதலைத்தான் செய்வார்கள் என்பதில் தீர்மானமாக இருப்பார்கள். அதில் உண்மையும் உள்ளது. ஆனால் அந்த உண்மையில் ஒரு சிறு திருத்தம் வேண்டும். அஷ்டமாதிபன் திசை நடந்தால் எப்படி இருக்கும்? அஷ்டமாதிபன் நட்சத்திரம் ஏறிய ஒரு கிரகத்தின் திசை நடந்தால் எப்படி இருக்கும்? இரண்டும் ஒன்று போல்தான் இருக்குமா? கெட்டதைத்தான் செய்யும், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அது அளவில் வித்தியாசப்படுமா என்றால் படும். அஷ்டமாதிபன் திசை கூடுதல் தீமையை செய்யும். அஷ்டமாதிபன் நட்சத்திரம் ஏறிய ஒரு கிரகத்தின் திசை ஒரு சமயம் கெடுக்கும், இன்னொரு புத்தியில் சற்று கொடுக்கும், மாறி மாறி செய்யும். இந்த கெட்டதின் பங்கு சற்றே குறையும். கெட்டது நடக்கும், குறையும். சரி, எந்த அளவுக்கு குறையும்? இதற்கும் அதற்கும் என்ன வித்தியாசம்? மற்றவர்கள் பொதுவாக நீங்கள் தெரிந்து கொள்ளும் அளவிற்கு ஒரு உதாரணத்தை காட்டினால் நன்றாக இருக்கும். நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஏதோ எனக்கு பட்டது, இதுதான் சரி என்று நினைத்து சொல்கிறேன். ஒருவர் டூ வீலர் பைக்கில் செல்கிறார். நடுவில் ஒரு விபத்து, கீழே விழுந்து காயம், தலை ஒரு கல்லில் மோதுகிறது. அவர் ஹெல்மெட் அணியவில்லை. எப்படி இருக்கும்? இன்னொருவர் இதேபோல் பைக்கில் செல்கிறார், ஒரு விபத்து, கீழே விழுகிறார், காயம் ஏற்படுகிறது, தலை மோதுகிறது, ஆனால் ஹெல்மெட் அணிந்திருக்கிறார். அவருக்கு எப்படி இருக்கும்? இந்த இரண்டாம் நபருக்கு பிராண பயம் குறைவு. முதலாம் நபருக்கு, ஹெல்மெட் அணியாதவருக்கு சற்று மோசம். ஹெல்மெட் அணியாதவரை போல லக்னாதிபன், அவரை விட்டு விடுவோம், அஷ்டமாதிபன் திசை நடந்தால் ஹெல்மெட் அணியாதவருக்கு ஏற்பட்ட விபத்தை போல் இருக்கும். அஷ்டமாதிபன் நட்சத்திரம் ஏறிய கிரகத்தின் திசை நடந்தால் ஹெல்மெட் அணிந்தவருக்கு ஏற்பட்டது போல் இருக்கும். இருவருக்குமே விபத்து, காயம். இது காயம், அது படுகாயம். இதில் சற்று நம்பிக்கை உண்டு, அதில் பிராண பயம் அதிகம். இதுதான் வித்தியாசம். எனவே இந்த இருவரில் யாருடைய தீமை பங்கு அதிகமாக இருக்கும் என்று சொன்னால் அஷ்டமாதிபன் திசை அது சற்று அதிகமாக தீங்கினை செய்யும் கொடிது. அன்பர்களே, இது போன்ற பல சந்தேகங்கள் நீங்கள் கேட்பது உண்டு. நாங்கள் புரிந்து கொண்ட அளவுக்கு உங்களுக்கு புரிய வைப்பதற்கு எங்களால் முடியாத காரணத்தால் விட்டு விடுகின்றோம். நன்றாக யோசித்து பார்த்து இந்த ஒரு வியாக்கியானம், இந்த ஒரு விளக்கம் உங்களுக்கு ஒரு தெளிவினை ஏற்படுத்தும் என்ற நம்பிக்கையில் சொல்லியிருக்கிறேன். இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, நல்ல நாள். எல்லோருக்கும் பிடித்தமான ஒரு நல்ல காரியத்தை இன்று நீங்கள் வெற்றிகரமாக செய்யும் நாள். ரிஷபராசி அன்பர்களே, கூடுதல் கஷ்டம் உண்டு, அந்த அளவுக்கு தொழிலில் வெற்றியும் உண்டு. நல்ல நாள். மிதுன ராசி அன்பர்களே, உங்கள் இஷ்டப்படி ஒரு கணிப்பினை ஏற்படுத்தி கொண்டு அதன்படி நடந்து சில தொந்தரவுகளை பெறுவதாக காட்டுகிறது. கவனம். கடகராசி அன்பர்களே, இன்று உங்கள் வித்தையில் ஒரு சிறு மாற்றம். அந்த மாற்றத்தால் ஏற்படுவது ஒரு பெரும் ஏற்றம் உங்களுக்கு. நல்ல நாள். சிம்ம ராசி அன்பர்களே, சற்று கஷ்டப்பட்டு, கூடுதலாக கஷ்டப்பட்டு நடக்க வேண்டிய ஒரு நல்ல காரியத்தை இன்று நீங்கள் நடத்தி வைப்பீர்கள். கன்னிராசி அன்பர்களே, இன்று சவால் விடுவதும் அந்த சவாலில் வெற்றி பெறுவதும் நடக்கும் உங்களுக்கு.
துலாம் ராசி அன்பர்களே, இன்று உங்கள் கணிப்பு சற்று பிசகக்கூடும். ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து முடிவெடுங்கள். விருச்சக ராசி அன்பர்களே, இன்றைய தினம் தொலைநோக்கு பார்வையோடு உங்களது செயல்பாடுகள் இருக்கும். நாளை எது செய்தால் நமக்கு நல்லது என்பதில் ஒரு தெளிவினை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். தனுசு ராசி அன்பர்களே, தகுந்த துணை கிடைத்து உடன் சேர்ந்து உழைத்து நல்ல லாபத்தை பெறும் நாள் இந்த நாள். மகர ராசி அன்பர்களே, இன்று அதிகப்படியான செலவினை செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் உங்களுக்கு ஏற்படுகின்றது. சற்று கவனம். கும்பராசி அன்பர்களே, ஒரு உயர்ந்த லட்சியத்திற்காக உங்களை நீங்கள் ஒப்படைக்கும் நாள் இந்த நாள். மீனராசி அன்பர்களே, நாளைய தினம் இப்படி இருக்கும், எனவே நாம் அப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று தேவையான ஒரு நல்ல முடிவை நீங்கள் எடுக்கும் நாள் இந்த நாள். அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.